ஏகப்பட்ட மாடல் இருக்கு. கஸ்டமர் காசு காலி ஆகும், மாடல் காலி ஆகாது. சின்ன பிள்ளைக்கு பின் தான், இதான் பின். கேப்ல கொஞ்சம் 50 மாடல் இருக்கு. கேப்ல சோக்கர் 90 ரூபா பீஸ், 100 ரூபா, 10 ரூபா விற்கலாம்.
கேப்ல 50 ரூபாய்டா.
6 ரூபா, 6.50 வரும். ரெண்டு சைஸ் வரும்.
6.50 தான் நீங்க கொடுக்குறது, அங்க 10 ரூபாய்க்கு விற்காங்க.
10 ரூபா கூட விற்கலாம். அக்கா மாடல் இருக்கும். கொஞ்சம் 1500 மாடல் வச்சிருக்கோம் மேல. ஒரு பக்கம் ஜீகனா யூஸ் பண்ணலாம், ஒரு பக்கம் பிளைன் யூஸ் பண்ணலாம்.
பிளேன் ரெண்டு
7 ரூபா பீஸ். ரெட்டே 6 ரூபா உங்களுக்கு. அப்படியே நீங்க 10 ரூபா, 6 ரூபா பீஸ்.
6 ரூபா பீஸ். எப்பா
இது வந்து 7.50 பீஸ். பாக்ஸ் உங்களுக்கு ஒரு 78 ரூபா. இந்த மாதிரி செயின் பார்த்தா 7 ரூபால பீஸ்.
78. செயின் 7 ரூபா தான்.
7 ரூபா பீஸ் டிசைன். இது இப்போ புதுசு வந்திருக்கு சோக்கர், கழுத்துல ஒட்டி மாதிரி சோக்கர் 60 ரூபா, 66, 72, மூணு ரேட்ல இப்போ வந்திருக்கு புதுசு.
சோக்கர் தானா? இதெல்லாம் என்ன வருது ரேட்டு?
இதெல்லாம் சொல்றல 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா மிசானி இருக்கு உங்களுக்கு.
கவரிங் செயின் ஓகே.
டிசைன் ஒரு டிசைன் 13 ரூபா பீஸ். ஃபுல்லாமே இப்ப 20 ரூபால ஸ்டார்டிங். இது 15 ரூபா. இது வந்து 48 ரூபா, 54 ரூபா, 30 ரூபா, 27 ரூபா, எல்லாம் தனித்தனி ரேட்.
மேல இருக்கு 15 ரூபா. இப்போ மதுரைக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் எங்க மதுரைக்கு வந்திருக்கோம்னா உங்க கடைக்குள்ள வந்துடணும்.
ஆமா,
உங்க கடையோட நேம் என்னன்னு டீடைல் சொல்லலாமா?
Radha fancy store, Madurai 70 west Avani Moola street.
Okay, Avani Moola street. Okay, இப்போ
அப்புறம் கரெக்டா தெரியல, மீனாட்சி மேற்கு கோபுரம் இருக்கு.
வடக்கு கோபுரமா மேற்கு கோபுரமா?
மேற்கு கோபுரம், மேற்கு கோபுரம் திரும்பினா நிப்பன் பர்னிச்சர், பழைய ஓல்டு பர்னிச்சர் கடை இருக்கும். இதே கடை தான் நம்ம இருக்கு.
ஓகே, அது பக்கத்து அது.
பக்கத்துல பக்கத்துல பிள்ளையார் கோயில் கூட இருக்கு. பாத்தலாம் தெரியும், சரியா தெரியல. பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கு. இங்க ஓட்டானா ஓட்டு பக்கத்துல தான் கடை இருக்கு.
ஓகே ஓகே, நான் மேப் லொகேஷன் கொடுத்துட்றேன்.
மேப் லொகேஷன் கொடுத்துருங்க. அப்போ நேரா போற பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகே ஜி, கண்டிப்பா ஜி. இப்போ ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லிட்டீங்க, என்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கு ஜி?
ஃபேன்சிலாம் இந்த மிஞ்சில வந்து தலை பேண்ட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. மிஞ்சி, இஞ்சி, மோதிராமா, இந்த ஐட்டம் கேட்டா ஃபுல்லாமே இங்க ஹோல்சேல்ல கிடைக்கும் உங்களுக்கு.
ஹோல்சேல்ல எல்லாமே இருக்கு. என்ன பிரைஸ்ல இருந்து இருக்கும்?
ஹோல்சேல்ல கிடைக்கும்.
மினிமம் பிரைஸ் இருக்குமா?
மிஞ்சி வந்து பிரைஸ் வந்து 2 ரூபா பீஸ்ல ஸ்டார்டிங்.
2 ரூபால இருந்து ஸ்டார்ட்
2 ரூபால ஸ்டார்டிங். நீங்க சொல்ற மாதிரி ரேட்ல இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
ரேட்ல இருக்கும்.
ஓகே, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ வீடியோ காட்டுறீங்களா?
பாத்துக்கலாம்.
ஓகே, நெக்லஸ், நெத்திச்சுடி இதெல்லாம்
முதல்ல இந்த மாதிரி நெக்லஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லா இருக்கு. நேத்து சுடி ஐட்டம்ஸ், அந்த நேத்து சுடியில மாடல் மாடலா இருக்கு. 15 ரூபால ஸ்டார்டிங். எல்லா ரேட்ல உங்களுக்கு சொல்ற மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி இதை 15 ரூபா, இதை வந்து 48 ரூபா, 54 ரூபா, 30 ரூபா, 27 ரூபா, எல்லாம் தனித்தனி ரேட்.
இது 15 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேல இருக்கு 15 ரூபா. ஒவ்வொன்றும் ஒரு ரேட்ல இருக்கு.
ஒன்று ஒன்று இந்த நெக்லஸ் ஃபுல்லாமே இப்ப 20 ரூபால ஸ்டார்டிங். ரேட் கேட்கற மாதிரி இருக்கும். நீங்க டிசைன் தான் பார்க்கணும். வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
என்னென்ன டிசைன் இருக்குன்னு பாத்துக்கிட்டா போதும்.
பார்த்தேன்னா நீங்க சொல்ற மாதிரி கலர் எடுத்து கொடுத்துருவோம். சொல்ற மாதிரி டிசைன் காத்துருவோம்.
நெக்லஸ்லாம்
இது மாதிரி செயின் பார்த்தா 7 ரூபால பீஸ்.
செயின் 7 ரூபா தான்.
7 ரூபா பீஸ். டிசைன் டிசைனா இருக்கு. 7 ரூபா, 15 ரூபா, எல்லா ரேட்டு நீங்க சொல்ற மாதிரி கிடைக்கும்.
சூப்பர் ஜி.
இதே மாதிரி கவரிங் செயின் வேணா கவரிங் செயின் இருக்கு உங்களுக்கு.
Covering chain okay,
design ஒரு டிசைன் 13 ரூபா பீஸ், 156 ரூபா டசன், 144 ரூபா டசன். இதே மாதிரி கொஞ்சம் பால் கொஞ்சம் செயின் பார்த்தா இது வந்து 20 ரூபா பீஸ்ல இருக்கு. இல்ல கலர்ஸ் நீங்க கேட்கற மாதிரி கலர் கிடைக்கும்.
20 ரூபாய்க்கு இருக்கு. எந்த மாதிரினாலும் கேட்டா அதுக்கு எடுத்து கொடுத்துருவீங்க.
அடுத்து இந்த மாதிரி நெக்லஸ் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு. 60 ரூபால ஸ்டார்டிங். நீங்க சொல்ற மாதிரி ரேட்ல கிடைக்கும்.
60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இதெல்லாம்.
பெரிய சைஸ் 60 ரூபால, சின்ன சைஸ் 18 ரூபா, 20 ரூபால ஸ்டார்டிங். 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா பீஸ் கூட இருக்கும்.
அவ்வளோதான். ஓகே. ஓ,
ஃபுல்லா மாடல் இருக்கு.
அடுத்த இது ஆமா, இது மாதிரி கொஞ்சம் ஏடி ஸ்டோன்ல பார்த்தா ஏடி ஸ்டோன்ல கிடைக்கும்.
இது ஃபுல்லா மாடல் தான் இங்க இருக்குது எல்லாமே. எடிஸ்டோனா?
ஒரு பீஸ் 130 ரூபா, 120 ரூபா இந்த ரேட்ல கிடைக்கும்.
ஓகே. 130, 120 அந்த மாதிரி தான்.
இதே மாதிரி மங்காத்தி செயின் வேணும், மங்காத்தி செயின் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஒரு பீஸ் மினிமம் ஹோல்சேலுக்கு தான் கொடுப்போம்.
ஒரு பீஸ்னாலும் வந்து எடுத்துக்கலாமா?
எவ்வளோ வேணா குவான்டிட்டி எவ்வளோ வேணா அடுத்து கஸ்டமர் பொறுத்து தான்.
ஓகே, கஸ்டமர் பொறுத்து எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் எடுத்துக்கலாம்.
இங்க இருக்கிறதெல்லாம் செயின் மாடலா?
செயின் மாடல் ஃபுல்லா நெக்லஸ் ரூம்.
நெக்லஸ் இதெல்லாம் என்ன வருது ரேட்டு?
இதெல்லாம் சொல்றல 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா இந்த பிரைஸ் வரும்.
அந்த
150 ரூபா கூட வரும். 160 ரூபாலாம் தனி தனி ரேட்ல இருக்கு.
ஒவ்வொரு ரேட்ல இருக்கும்.
ஒரு ரேட்டு இந்த டிசைன் இஷ்டம் போடுறதா ரேட்டு. அடுத்து இது மாதிரி ரேட் கம்மி வாங்கினா உங்களுக்கு 18 ரூபா பீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு. 18 ரூபா, 20 ரூபா, 21 ரூபா, 24 ரூபா.
18 ரூபா. இதெல்லாம் பாருங்க.
இது கொஞ்சம் ரேட் கூட வரும். 120 வரும், 150 வரும், 120 கொஞ்சம் கூட கொஞ்சம் இஷ்டம் ஜாஸ்தி இருக்கும்.
கொஞ்சம் ரேட்டு கூட இதெல்லாம். ஒர்க்கு நல்லா இருக்குது.
ஆமா, இது மாதிரி இருக்கு.
எப்பா செயினே எவ்வளவு மாடல் இருக்கு, இவ்வளவு வச்சிருக்கீங்க.
எங்க பக்கம் பாருங்க, நெக்லஸ்ல ஒண்ணு பாருங்க, அக்காச்சக்கா மாடல் இருக்கு.
நெக்லஸ் இன்னும் வருதா?
இந்த மாடல் பார்த்தா ஃபுல்லா நியூ கலெக்ஷன் தான்.
எப்பா
இப்போ இங்க சும்மா இங்க மாட்டி இருக்கு, ஃபுல்லா பாக்ஸ் ஸ்டாக் ஃபுல்லா குடன்ல தான் இருக்கு.
எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். ஓ, இப்போதைக்கு மாடல் வந்து பாக்கணும்னா இவ்வளவு இருக்க மாதிரி மாட்டி வச்சிருக்கீங்க.
மாட்டி டிசைன் டிசைனா இருக்கு.
அப்பா இவ்வளவு டிசைன் இருக்குது.
அடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்தா இந்த மாதிரி இருக்கு.
ஜோக்கர் ஐட்டம்
சோக்கர் 90 ரூபா பீஸ், 100 ரூபா, 120 ரூபா, 130 ரூபால இருக்கு.
90 ரூபா ஆரம்பிக்குது.
வரும் 90 ரூபால ஸ்டார்டிங். நீங்க சொல்ற மாதிரி ரேட்ல இருக்கு.
ஓகே,
டிசைன் டிசைனா இருக்கு, இஷ்டம் மாதிரி ரேட்.
இவ்வளவு மாடல் தான் எல்லாம்.
அடுத்து இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு 60 ரூபா, 66 ரூபா, 72 ரூபா இந்த மாதிரி.
இது என்னது?
இது இப்போ புதுசு வந்திருக்கு சோக்கர் கழுத்துல ஒட்டி மாதிரி.
ஜோக்கர் தானா?
சோக்கர் 60 ரூபா, 66, 72 மூணு ரேட்ல இப்போ வந்திருக்கு. புதுசு நியூ கலெக்ஷன் இதான் இப்போ ஓடிட்டு இருக்கு.
New collection. Okay, 2024 தீபாவளிக்கு அடுத்து வந்த மாடல் இதெல்லாம்.
Company item Sona gold. ஆமா, தீபாவளிக்கு வந்து சூப்பர் சூப்பரா இருக்கும். அடுத்து இதே மாதிரி என்டிங்ல வேணும், என்டிங்ல இருக்கு.
எம்டிங்களா? அதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. அப்போ
என்டிங்ல இந்த மாதிரி ஸ்டார்டிங் வரும் 108 ரூபால ஸ்டார்டிங்.
ஆன்டிக்ல
ஆன்டிக் 108, 120, 130, 140 ஃபுல்லா எண்டிங்ல அக்காச்சக்க மாடல் இருக்கும்.
இந்த மாதிரி ரேட்ல வந்துருது.
1500 மாடல் வச்சிருக்கோம் மேல.
1500. ஏங்க அவ்வளவு மாடல் இருக்குதா?
ஆமா, நிறைய மாடல் இருக்கு. கேட்கிற மாதிரி இருக்கு, கஸ்டமர் கேட்கிற மாதிரி ரேட் இருக்கு. 108 ரூபால ஸ்டார்டிங்.
பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்கிறது ஃபுல்லா ஆன்டிக் மாடல் தான்.
ஆமா, பாக்ஸ் உங்களுக்கு தேவையான ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். சூப்பர் ஜி, சூப்பர் சூப்பரா குடுக்கீங்க. இப்ப எந்த மாடல்?
இந்த மாதிரி கம்மி ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் கேட்டான்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா பொருள் இப்போ கேட்கறாரு, இந்த மாதிரி 10 ரூபா கூட விற்கலாம். நீங்க 7 ரூபா பீஸ், 7 ரூபா.
7 ரூபா.
நீங்க 10 ரூபா கடையில போட்டுறால இந்த 10 ரூபா பொருள்னா 10 ரூபா பொருள் இல்ல இருக்கு.
ஆமா ஆமா, எது எடுத்தாலும் 10 ரூபா சொல்றது, 7 ரூபா தான் பீஸ் இது.
இல்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
ஓகே ஓகே, சூப்பர் ஜி. இது நம்ம 7 ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் வந்து ஒண்ணு கேட்டாலும் கொடுத்துடலாம். ஓகே.
அடுத்து இந்த மாதிரி சிங் கோன் இருக்கு. கோன் ஐட்டம் மருதாணி கோன் வரும்ல,
ஆமாமா, சிங்க் ஐட்டம்.
பிராண்ட் ஐட்டம் சிங் கோன் இருக்கு.
இது பாக்ஸ் என்ன ரேட் வருது?
பாக்ஸ் உங்களுக்கு வரும் 78 ரூபா, 15 ரூபா எம்ஆர்பி.
78 ரூபா தான். 15 ரூபா மறுபடியும் நம்ம பாக்ஸ் 78 கொடுக்கலாம்.
78 ரூபா, 15 ரூபா எம்ஆர்பி. இது 60 ரூபா, 10 ரூபா எம்ஆர்பி வேணும், 10 ரூபா எம்ஆர்பி இருக்கு.
சூப்பர் ஜி. அதுக்கும் குவாலிட்டி வித்தியாசம் இருக்கு.
அடுத்து இந்த சாந்து புட்டு இருக்கு 11 கலர். இதை வந்து எல்லா பேரும் யூஸ் பண்ணலாம். மோதி இதுதான் வந்து அந்த கடை போட்டா இதே மோதி எடுப்பாரு. ஒரு பீஸே 10 ரூபா தான், 10 ரூபா.
ஒரு பீஸ் 10. சூப்பர்.
இதை விட கொஞ்சம் குவாலிட்டி வேணும்னா இது குவாலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ அது பத்தில குவாலிட்டி கூடது இருக்குன்னா,
குவாலிட்டி வேணும்னு இது குசம் கம்பெனி கிடைக்கும், கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓ, இந்த கம்பெனி குவாலிட்டி நல்லா இருக்கும்.
புலுசு. இதை விட கொஞ்சம் குவாலிட்டி வேணா சுபத்ரா கம்பெனி சொல்லுவோம். இது சுபத்ரா.
அது நல்ல குவாலிட்டி.
இது இதோட குவாலிட்டி.
ஓகே
குவாலிட்டி மூணு குவாலிட்டி வச்சிருக்கோம். உங்க தேவைக்கு மாத்தி எடுத்துக்கலாம்.
ஓகே.
மூணு குவாலிட்டி, சங்கம், குஷம், சுபத்ரா பிராண்ட் ஐட்டம்.
மூணு குவாலிட்டி இருக்கு. ஓகே.
அடுத்து உங்களுக்கு கும்கும் வரும். ராதிகா கும்கும் சொல்வார்ல, கும்கும் இந்த மாதிரி ஐட்டம், கும்கும் ஐட்டம்.
குங்குமம். குங்குமம் ஐட்டம். ஓகே.
குங்குமம் சிறுசு பெருசு எல்லாமே கிடைக்கும். 3 ரூபால பீஸ்.
3 ரூபால இருந்து இருக்கு.
3 ரூபா. இது சின்னது 3 ரூபா, பெருசா 7 ரூபா.
அவ்வளவுதான். இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது.
அடுத்து இது மாதிரி
அடுத்தங்க அடுக்கி வச்சிருக்கீங்களே, இது சவுண்ட் ஷாட் மாதிரி இருக்கு.
அடுத்து இது மாதிரி நெக் பாலிஷ் 6 ரூபால ஸ்டார்டிங்.
ஹெல்ப் பாலிஷ்
இது 6 ரூபா பீஸ்.
6 ரூபா பீஸ். எப்பா
இது வந்து 7.50 பீஸ்.
6, 7.50.
இதெல்லாம் தந்து ரேட் எல்லாமே ஒரு ஐட்டம் ஒரு ரேட்.
ஒன்னு 6 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்போ.
6 ரூபால ஸ்டார்டிங், 15, 18, 20, 21. கொஞ்சம் பிராண்ட் ஐட்டம், வடா பியூட்டி கம்பெனி ஐட்டம்.
இதெல்லாம் கம்மி.
மாடல் பார்த்தா 1000 மாடல் இருக்கு. சும்மா பேருக்காக தான் இது போட்டோ போட்டிருக்கு.
அப்ப இங்க இருங்க, அடுக்கி வச்சிருக்கு. ஒவ்வொன்றா காட்டினா எவ்வளவு மாடல் இருக்குது.
அடுத்த இது 2 in 1 வரும்.
2 in 1.
2 in 1.
O, front back
ஒரு பக்கம் ஜீகனா யூஸ் பண்ணலாம், ஒரு பக்கம் பிளைன் யூஸ் பண்ணலாம்.
பிளேன் ரெண்டு இது வருது. 2 in 1
ரெண்டு பேர் இருக்கா. அடுத்த இது மாதிரி கம்மி ரேட்ல சப்போஸ் ஒரு பாக்ஸ் கேட்டா 12 பீஸ் வேணும், 12 பீஸ்க்குள்ளே இருக்கு கம்மி ரேட்ல.
கம்மி ரேட் இது.
அடுத்து அல்கா பேர் சொல்லி விற்காரு.
ஓகே.
அல்கா ஐட்டம்ஸ் ஃபுல்லா இருக்கு. அல்கா கம்பெனி ஐட்டம் ஒரு பீஸ் 13 ரூபா தான்.
அதுக்கா நெயில் பாலிஷ் தான்.
நீங்க 20 ரூபா விற்கிற மாதிரி சேல்ஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
சேல்ஸ் இப்போ கடைக்கு எடுத்து போனாங்க, நல்லா சேல்ஸ் பண்ணலாம்.
கேட்கற மாதிரி கலர் கிடைக்கும். 15 கலர் கிடைக்கும். ப்ளூ பிளாக் கேட்டா பிளாக் கிடைக்கும். தண்ணி கலர் கேட்டா தண்ணி கலர் கிடைக்கும். பிங்க் கேட்டா பிங்க் கிடைக்கும். ரோஸ் கிடைக்கும். வயலட் கலர் கிடைக்கும்.
எப்படி கேட்டாலும் கிடைக்கும் உங்ககிட்ட.
சொல்ற மாதிரி கலர் இல்ல கிடைக்கும். என்ன பிராண்ட் ஐட்டம்.
Super super G.
அடுத்து வந்து இந்த பூக்கத்துல கேர்பின் ஐட்டம்ஸ் இருக்கு.
பூக்குத்து அந்த ஹேர் பின்னா?
ஹேர்பின் இது safety pin.
Safety pin. Okay, அது பிளாக் கலர்ல இருக்கா?
பிளாக் கலர்ல லாக்ல கேப்பாரு. 3 சைஸ் வரும்.
3 சைஸ். ஓகே.
பிளான் சிறுசு பெருசு மீடியம் வரும். அடுத்து வந்து இந்த மாதிரி பின் வரும். லாக்ல போடுறது அட்டை 12 ரூபா 13 ரூபாக்குள்ள வரும்.
கலர் பின்னு.
நல்லா இருக்கும். டிசைன் சூப்பரா சூப்பரா இருக்கும்.
ஓகே, சூப்பர். எல்லாம் நிறைய மாடல் காமிச்சிட்டே இருக்கீங்க. அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கலாம் போல.
அடுத்து இது ஹேர்பின். அடுத்து இந்த பாபா ஹேர்பின் சொல்வாரு. பாபா ஹேர்பின் இருக்கு ஃபுல் ஐட்டம்ஸ்.
பாபா ஹேர்பின். ஓகே.
அடுத்து வந்து பால் வச்சது நிறைய பேர் கேட்கறாங்க. லீடர் கம்பெனி ஐட்டம் பால் வச்சது. சாதா பின் குத்துறன் பால் வச்சது.
ஓ, கீழே பால் வச்சது. ஓகே.
இதுல உங்களுக்கு 5 மாடல் வரும் லீடர்ல.
லிட்டர்ல இது என்ன பிரைஸ் வரும்?
இது உங்களுக்கு அட்டை 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா இந்த ரேட் வரும்.
அந்த மாதிரி தான் வரும். ஓகே.
இதே மாதிரி நீங்க லோக்கல் வாங்கினா லோக்கல் கூட இருக்கு. அட்டை 10 ரூபா விற்கிற மாதிரி.
அட்டையை 10 ரூபாய்க்கு விற்கலாமா?
அட்டை 10 ரூபா விற்கிற மாதிரி 215 6 ரூபா அட்டை வரும்.
ஓ,
ஒரு அட்டை 6 ரூபா உங்களுக்கு. அட்டை நீங்க 10 ரூபா சேல்ஸ் பண்ற மாதிரி.
10 ரூபாய்க்கு ஒரு அட்டை.
இதே மாதிரி இப்போ 10 ரூபா கடையில போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஹேர்பின் 10 ரூபா 10 ரூபா நீங்க அட்டை கார்டு கூட தனியா வரும். அட்டை 10 ரூபா விற்கலாம். 6 ரூபா 6.50 வரும். ரெண்டு சைஸ் வரும்.
6.50 தான் நீங்க கொடுக்குறது, அங்க 10 ரூபாய்க்கு விற்காங்க.
10 ரூபா கூட விற்கலாம்.
ஓகே.
கம்மி வேணும் லோக்கல் கம்பெனி வேணும் லோக்கல் கம்பெனி. அடுத்து இந்த மாதிரி சிங்கார் சார்ந்து வரும்.
சாந்தி.
சிங்கார் பிளாக் கலர் வேணும் பிளாக் கலர் இருக்கும். அடுத்து ரோஸ் வாட்டர் கேட்டா ரோஸ் வாட்டர் கிடைக்கும்.
ஓகே. Rose water. Okay.
அடுத்து ஜேபி ஹேர்பின் கேட்டா ஜேபி ஹேர்பின் இது வந்து ஒரிஜினல் ஐட்டம், பிராண்ட் ஐட்டம்.
பிரஸ் எல்லாம் இருக்கு. ஜேபி அந்த பிராண்ட் இல்ல.
ஒரு வருஷ கணக்குல ஒரே மாதிரி ரேட் இருக்கும். அந்த குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே. அது
பின் வந்து டேமேஜ் ஆகவே ஆகாது.
ஜேபில டேமேஜ் ஆகாது.
டேமேஜ் ஆக குவாலிட்டி இருக்கும்.
Quality okay
Super quality. JP மாதிரி இந்த கம்பெனிக்கார போட முடியாது.
போட முடியாது. அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க ஜேபி கம்பெனி.
இந்த அளவுக்கு ஜேபி வந்து எல்லாமே ஸ்டாக் இருக்கு. கேட்கிற மாதிரி சைஸ் இருக்கும்.
ஓகே.
பெருசு சிறுசு.
ஹேர்பின்ல பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. அடுத்து
அடுத்து இது மாதிரி ஒட்டியானம் ஐட்டம்ஸ் ஃபுல்லா இருக்கும். பெல்ட் ஐட்டம் சிறுசு பெருசு மீடியம் ஒட்டியானம் 3 கலர் வரும்.
பெட்டு. ஓகே. ஓட்டியானம்.
Gold silver. இதே மாதிரி நூல்ல கேட்டா நூல்ல கூட இருக்கு.
ஓகே.
நூல் ஐட்டம், நூல் ஐட்டம்.
நூல் ஓட்டியானத்துல நூல் ஐட்டம்.
அடுத்து இந்த ரோஸ் பவுடர், காம்பேக்ட் பவுடர் கான்பர்ட் பார்டர் ஃபுல்லாக இருக்கு.
ஓகே.
கான்பர்ட் ஜவாத் கேட்டால் ஜவாத் இருக்கு.
ஜவ்வாதான்.
ஜவாத் இருக்கு. அடுத்த ஐட்டம்ஸ் பாருங்க ஃபுல்லாக இருக்கு.
ஓகே. எப்பவும் பார்த்தா ஏகப்பட்டது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ ஐட்டம் இருக்கு.
அடுத்த இந்த நேஷனல் காஜல், நேஷனல் ஹைடெக்ஸ் இல்லை காஜல் கேட்பார்ல, ஹைடெக்ஸ் காஜல் ஃபுல்லாக ஹைடெக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக.
இங்க என்னது இருக்கு? காஜல். ஆமா ஆமா, ஐடெக்ஸ் பிராண்டு.
மெரூன் வேணும் மெரூன் இருக்கு, ரெட் வேணும் ரெட் இருக்கு, பிளாக் வேணும் பிளாக் இருக்கு.
ஓகே, கலர் எல்லா கலரும் இருக்கு. ஓகே, 3 கலர் காமிச்சாச்சு பாருங்க. போட்டு ஃபுல்லா ரீட் தான் எல்லாமே.
இந்த ஃபுல்லாக ரீத்து தான். ஒரு ரூமே தனித்தனியாக இருக்கு. ஒரு ரூம் ரீத் ஐட்டம்ஸ். ஒரு அட்டை எப்படி நீங்கள் 10 அட்டை வாங்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒரு அட்டை மட்டும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்து இந்த பூ நல்லா ஓடுது. பூவில் வாங்கி 20 கலர் இருக்கு.
பூல 20 கலரா?
ஆமாம், 140 ரூபா அட்டை.
அப்பா, 140 ஒரு அட்டை.
அட்டை 140 ரூபா. இதில் மாடல் இருக்குது, ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இல்லை கலர்ஸ் வந்து 30 கலர் இருக்கு மினிமம்.
கலர்ஸும் இருக்கு, கோல்டு கலர் இருக்கு. ஓகே, 30 கலர் மினிமம்.
30 கலர்.
இங்க பாருங்க, பூ அவ்வளோ கிடக்குது. ஓகே, அடுத்து அந்த பக்கம் போமா.
அடுத்த இந்த பக்கம், அடுத்த இந்த பக்கம் பாருங்க, டிசைன் டிசைனாக இருக்கும். நீங்கள் பார்த்த மாதிரி மாடல் வராது, எல்லாமே வேற வேற மாடலாக வரும். குஷி பின்ல பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
குசி பின்ல வேற ஒரு மாடல் இங்க இருக்கு.
இந்த பட்டா பூசி தான் இப்போ நல்லா ஓடி இருக்கு இந்த சின்ன குழந்தைக்கு.
நல்லா ட்ரெண்டிங்காக போகுதா போ. ஓகே, இங்க நிறைய மாடல் இருக்கு பாருங்க, அப்படியே பார்க்கலாம், நிறைய இருக்குது.
அடுத்து இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கிங் கேட்டால் கிஃப்ட் பேக்கிங் இருக்கு. அட்டை கிஃப்ட் பேக்கிங்.
ஓ, கிஃப்ட் பேக்கிங்.
கிஃப்ட்டில் எப்படி கார்டு விற்கிற மாதிரி இருக்குது கிஃப்ட் பேக்கிங்கில்.
ஓகே, நீங்களே மொத்தமாக பேக் பண்ணி வச்சு கொடுத்துட்றீங்க.
ஆமாம். அடுத்து உங்களுக்கு ரீத் ஐட்டம்ஸ், ஒரு ரீத் கலெக்ஷன்.
ரீட்டா
ஆமாம், இது கிரீடம் ரீத் வேணும். கிரீடம் கேட்டு கேட்டு நிறைய பேர் வராரு. ஸ்கூல் பசங்க
கிரீடம், அது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா போடும்.
பர்த்டே ஃபங்க்ஷன், இது ஃபங்க்ஷனுக்குன்னா கிரீடம் தான் ஜாஸ்தி கேட்பாரு. இந்த மாதிரி குவாலிட்டி கிரீடம் குவாலிட்டி இருக்குது.
ஓ, அதுல குவாலிட்டி வித்தியாசம் நிறைய இருக்கு.
இந்த மாதிரி பாருங்க, குவாலிட்டி நிறையா இருக்குது. இது மாதிரி இப்போ ரீத் ஐட்டமில் ஃபுல்லாக கலெக்ஷன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒரு ரெக்கு 10 10 மாடல் மிக்ஸ் ஆகிருக்கு.
ஒரு ரேக்ல எவ்வளோ மாடல் இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு கணக்கு இல்லை, எனக்கே தெரியாது எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது.
இவ்வளவும் ரீத் ஐட்டம் தான் எல்லாம்.
ஃபுல்லாமே ரீத் ஐட்டம். இந்த ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக ரீத் ஐட்டம் தான். இது மல்டி கலர்ஸ் இப்போ நல்லா ஓடுது.
இந்த ரூம் ஃபுல்லாமே
கொம்புல இந்த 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 ஃபுல்லாக ரீத் ஐட்டம்ஸ்.
கொம்புலையா? ஓ,
அடுத்து இந்த மாதிரி ரீத் பார்த்தா இப்போ நல்லா மூவிங் இருக்க மல்டி கலர்.
மல்டி கலர் ரீத்து. ஆ,
யார் வந்து இப்படி போட்டுக்கலாம், டிசைன் டிசைனாக இதான் அப்படி போடுற மாதிரி இருக்குது.
எப்படி போட்டுக்கலாம். Super G.
ஆமாம், இதில் மாடல்ஸ் நிறையா இருக்குது. இல்லை இது மாதிரி இருந்தால் இப்போ காதில் வேறு மாதிரி வரும்.
ஓகே.
இப்போ டிசைனில் வருதுல்ல, இந்த மாதிரி டிசைன் பார்த்துக்கலாம்.
ஓ, இப்படி டிசைனும் வந்துடுது.
அப்படி டிசைனில் இந்த மாதிரி ரீத்து சேம் ஃபுல்லாக சைனா ஐட்டம் தான்.
சேம் மாடல். ஓகே, எல்லாம் சைனா ஐட்டம் தான், சைனா இம்போர்ட்டட் தான் இங்க.
எல்லாம் சைனா இம்போர்ட்டர் தான் ஜாஸ்தி இருக்கும். இது மாதிரி
ஓகே, எல்லாம் இங்க இருக்குது ஃபுல்லா ரேட் தான் எல்லாமே.
இந்த ஃபுல்லாக ரீத்து தான். ஒரு ரூமே தனித்தனியாக இருக்குது. ஒரு ரூம் ரீத் ஐட்டம்ஸ், ஒரு ரீத் ஐட்டம், கிளிப் ஐட்டம்ஸ்.
ஓ, அதுக்குன்னு தனி.
இது அடுத்து இந்த வந்து நேட் டிசைன் பண்ணுறது எல்லாம் ஒரு ஷர்ட்டில் வந்துடும். 5 பீஸ் வந்துடும் ஒரு ஷர்ட்டில். ஒரு ஷர்ட்டே வந்து 13 ரூபா 15 ரூபா தான்.
ஓ, 15 ரூபா தான். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
இதை வந்து எல்லாம் யூஸ் பண்ணலாம். இதை டிசைன் பண்ணுறது இப்போ மூடி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஓ, முடி டிசைன் பண்றதுக்கு.
இது கரெக்டாக மூடின்னு சொல்லுவோம். டிசைன் பண்ணுறது நல்லா இருக்கு.
முடி டிசைன் பண்றதுக்கான ப்ராடக்ட் இது. ஓகே, புது ப்ராடக்ட் இதெல்லாம்.
ஆமாம், எல்லாம் புது ஐட்டம்ஸ். அடுத்து இந்த மாதிரி
ஓகே, கிளிப் எல்லாம் பார்த்தா அடுத்து நிறைய காட்டே இருக்கீங்களா? காட்டுங்க.
அதான் இந்த மாதிரி பிளாண்டர் சொல்லுவாங்க. பிளாண்டர் இது சைஸ் வரும் 5 கிராம் வரும், 6 கிராம் வரும், 8 கிராம் வரும், 10 கிராம் வரும், 12 கிராம் வரும்.
ஓ,
இது மாதிரி ரேட்டு வந்து கிராமை பொறுத்து தான் ரேட்டு இருக்குது.
கிராம் பொறுத்து. ஓகே,
இதே மாதிரி 2 பீஸ் பப் வரும். 2 பீஸ் பப் கிடைக்கும். இங்கே ஹேர் பப்லாம் இருக்குது, ஃபோட்டோ போட்டுருக்க. இதே மாதிரி யூஸ் பண்ணல மாதிரி பப் ஐட்டம்.
பப் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ,
அடுத்து இந்த மாதிரி பப் கேட்டால் இந்த மாதிரி பப் ரொம்ப டிமாண்டாக ஓடிட்டு இருக்கு. இப்போ
இந்த மாதிரி பப் ஜி காட்டுங்க.
இந்த பப் தான் இப்போ நல்லா லேட்டஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கு. இந்த பப்பு இது பப் வந்து இது இப்படி போட்டால் அப்படி கீழே பின்னாடி இப்படி டிசைன் பண்ணுறதுக்கே இருக்கும்.
லேட்டஸ்ட் டிமாண்ட் பப் பாருங்க,
பிராண்ட் ஐட்டம், சைனா ஐட்டம்.
எப்படி வச்சுக்கலாம். ஓகே, எல்லாம் சைனா ஐட்டம், மேக்ஸிமம் சைனா தான் ஐட்டம்.
அடுத்து இந்த மாதிரி கேப்பில் கொஞ்சம் 50 மாடல் இருக்குது. கேப்பில் சீர்ஸு பெருசு பிளாஸ்டிக் வேணும், பிளாஸ்டிக்கில் இருக்குது.
கேப்ல 50 மாடலா?
இதில் வேணும், இதில் வேணும் இருக்குது. ஏகப்பட்ட மாடல் இருக்குது. டிசைன் கணக்கு இல்லை, அவ்வளோ டிசைன் இருக்குது.
மாடல் இருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி கணக்கே இல்லை, அவ்வளோ டிசைன்.
ஃபுல்லாக குடனில் எவ்வளோ ஸ்டாக் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி காட்டன் காட்டனாக ஸ்டாக் இருக்கும்.
காட்டன் காட்டன் எப்போ வந்தாலும் எடுத்து கொடுத்துடலாம்.
இப்போ வேணால் எடுத்துக்கலாம், இப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இந்த வயர் பேண்ட் இப்போ நல்லா ஓடுது.
ஓகே.
வயர் பேண்டு கையில் யூஸ் பண்ணலாம், இப்போ பேண்டு யூஸ் பண்ணலாம். இப்போ புதுசு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஓ, இப்போ எல்லாம் புதுசு கயிறு பிராண்டு.
புதுசு இந்த மாதிரி பேண்ட் ஐட்டம் புதுசு இப்போ நல்லா மூவிங் இருக்குது. பேண்ட் ஐட்டம் பாக்கெட் எடுத்துக்கலாம்.
மொத்தம் ஒரு பாக்கெட்டாக எடுக்கணும் இப்படி மினிமம் பாக்கெட்.
மினிமம் பாக்கெட் தான் இருக்கணும். ஹோல்சேல் கடைக்கெல்லாம் பாக்கெட் தான் கொடுக்கணும்.
Okay okay. அடுத்து இருக்கிறது
இந்த மாதிரி சாக்லேட் பேண்ட் இருக்குது. சின்ன பிள்ளைக்கு பேண்ட் வேணாம், டிசைன் டிசைனாக இருக்குது சாக்லேட் பேண்டில்.
சாக்லேட் பேண்டு இதெல்லாம். ஓகே.
ஆமாம், இது மாதிரி பேண்ட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைல இப்போ பேண்ட் வந்திருக்கு.
பட்டர்ஃப்ளை பேண்டா? பட்டர்ஃப்ளை தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
இப்போ பேண்டு, இப்போ பட்டர்ஃப்ளை தான் இப்போ பேண்ட் வந்திருக்கு. இது மாதிரி பேண்ட் வேணும், இந்த மாதிரி பேண்ட் இருக்குது. சூப்பர் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக காட்டன் காட்டனாக கிடைக்கும்.
வித்தியாசம் வித்தியாசமா.
ஸ்டாக் எவ்வளோ வேணால் கிடைக்கும்.
ஓகே.
அடுத்து இந்த மாதிரி டோக்கியோ பேண்ட் நல்லா ஓடுது சின்ன பிள்ளைக்கு. இந்த மாதிரி பேண்டு, இந்த முத்து பேண்ட் கேட்டால் அந்த முத்து பேண்டு இருக்குது.
ஆ, முத்து பேண்டு. அதாவது பேண்ட் ஐட்டம் ஏகப்பட்டது.
அடுத்து இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாமே கிரான்ச்சி பேண்டு தான் ஜாஸ்தி ஓடுது. கிரான்ச்சி பேண்டு தான் கேட்டு கேட்டு வராரு.
ஓகே, இந்த மாதிரி மாடல்.
கிரான்ச்சியில் பின் மாதிரி இருக்குது, பேண்ட் மாதிரி இருக்குது. தான் இங்கே ஃபோட்டோ போட்டிருக்கல, தான் இந்த ஃபோட்டோவில் இருக்குது சேம் ஐட்டம்.
மாடல் இருக்கு. ஆ, இதே ஐட்டம் தான் உள்ளுக்கு இருக்குது.
உள்ள இருக்குதா. இந்த மாதிரி கிரான்ச்சி துங்கட்டை வேணா துங்கட்டை கெடுக்கி விட்ட கிரான்ச்சி பேண்டு. இந்த வருஷம் கிரான்ச்சி தான் ஃபேமஸாக இருக்குது.
ஓகே, பேண்ட் ஐட்டம். ஓகே, காஞ்சி அதிகமாக கேட்குறாங்க மக்கள் அப்போ.
நம்ம கிரான்ச்சி பேண்டு தான் இருக்குதா. இது ஃபுல்லாமே கிரான்ச்சி நியூ கலெக்ஷன் இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல்.
New question. Okay.
இது மாதிரி தான் ஜோடி ஜோடி சின்ன பிள்ளைக்கு வேணும், சின்ன பிள்ளைக்கு கிரான்ச்சி இருக்குது.
ம்.
அடுத்து இதே மாதிரி ஜோடி ஜோடி கிரான்ச்சி வேணும், ஜோடி ஜோடி கிரான்ச்சி இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
அடுத்து தான் சின்ன பிள்ளைக்கு பொம்மை ஐட்டம்ஸ் தலையில் பின் லாக் பின் மாதிரி இருக்குது, பின் மாதிரி இது மாடல் லக்காச்சக்க மாடல் இருக்குது இது மாதிரி.
பொம்மை ஐட்டம்ஸ். ஓகே.
அடுத்து இது மாதிரி மாடல்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இது மாதிரி இதில் கிரான்ச்சியில் பேண்ட் இப்போ வந்திருக்கு.
கேன்சில் பேண்டு.
பேண்டு இப்போ முதல் பின் வந்திருக்கு, இப்போ பேண்டு வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் ஐட்டம் தான்.
பேண்ட் அது எப்படி இருக்கு எடுத்துக்காட்டுங்க.
இதே மாதிரி பேண்ட் ஐட்டம் கிரான்ச்சி பேண்டு நல்லாயிருக்கும்.
கேன்சி பேண்டு. ஓகே, இப்படி பேண்டாக வந்துடுது.
பிராண்டு பேண்டை வந்துட்டு பெண்ணு வருது.
அதான்
அடுத்து இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க இந்த நல்லா ஓடுது.
சின்ன பிள்ளைங்களுக்கு இது என்ன?
இந்த ஐட்டம்ஸ் இப்போ நல்லா ஓடுது.
ஓகே, பொம்மை போட்டிருக்குது.
அடுத்து இந்த மாதிரி இப்போ டைப்பின் கேட்டால் டைப்பின் மாடல் மாடலாக இருக்குது. டைப்பின் குசிபின் மாடல் மாடல் இங்கே பக்கம் இப்படியே இப்படி மாடல் ஒரு அட்டை கேட்டால் ஒரு அட்டை எடுத்து கொடுத்துக்கலாம்.
குசி பெண் எல்லாம் மாடல் மாடலாக இருக்குது.
இது ஒரு கேட்டால் ஒரு இது வந்து பிராஸ்லெட் இருக்கும், மோதிரம் இருக்கும், எல்லாம் சேர்ந்து 120 ரூபா தான் அட்டை.
அப்படி ஒரு அட்டை தூக்கிட்டு கொடுத்துடலாம். 120 தான்.
அப்படி போர்டே 120 ரூபா தான்.
சூப்பர் சூப்பர் ஜி.
இந்த மாதிரி இருக்க சின்ன பிள்ளைக்கு பட்டர்ஃப்ளை இருக்குது. இப்போ வந்து டிஸ்கோ பேண்ட் கேட்டு கேட்டு வராரு.
டிஸ்கோ பேண்ட் கலர் கலராக இருக்கு.
Disco band இல்லை கொஞ்சம் 10 கலர் வரும், தனித்தனி குவாலிட்டி இருக்கும்.
Disco band. Okay. ஓ, ஒவ்வொன்றும் ஒரு குவாலிட்டியில் இருக்கு.
ஸ்கூல் பிள்ளைங்க போடுற இதுதான் நல்லா இப்போ பாட்டிலில் வருது. அவர் சூப்பராக இருக்குது, ஃபுல்லாமே இருக்குது. டிஸ்கோ பேண்ட் நீங்கள் கேட்குற மாதிரி கிடைக்கும். டப்பா கலர் கிடைக்கும், பிளாக் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
Okay, super ji.
இதை பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி பேண்ட் ஐட்டம் சூப்பராக சூப்பராக இருக்குது.
பேண்ட் ஐட்டம் நீங்கள் காமிச்சா நிறைய காமிச்சிட்டே இருப்பீங்க போலயே. அவ்வளோ ஐட்டம் இருக்கு,
மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. கஸ்டமர் காசு காலி ஆகும், மாடல் காலி ஆகாது.
அவ்வளோ மாடல் இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
சூப்பர் ஜி.
அடுத்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இப்போ இதுலேயே கொஞ்சம் 20 மாடல் இருக்குது. ஒரு ரேக்கில் 20 மாடல் இருக்கும்.
ஒரு ரேக்ல 20 மாடல். அப்போ எத்தனை ரேக் இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், இந்த கிரான்ச்சி தான் இந்த வருஷம் ஃபேமஸாக ஓடி இருக்கு.
இங்க
கிரான்ச்சி பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். கல் வச்சது இருக்கு, பிளான் இருக்கும்.
ஃபேமஸா ஓடுது.
கிரான்ச்சி தான் இந்த ஐட்டம் நல்லா ஓடுது. துங்கட்ட ஐட்டம் ஆமாம்.
ஓகே. Okay G. இப்போ இந்த இது
அடுத்து இது மாதிரி கிஃப்ட், நீங்கள் கிஃப்ட் கடையில் கேட்டால் வச்சுங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வருதா, பர்த்டே வருதா, கிஃப்ட் மாதிரி வந்தால் சின்ன பிள்ளைங்க குஷி பண்ண பேண்டு எல்லாமே கிஃப்ட்லேயே வருது.
கிஃப்ட் ஐட்டமாக கொடுத்துடலாம்.
கிஃப்ட் ஐட்டம் நீங்கள் கொடுத்தீங்களா? இப்போ நிறைய பேர் கேட்டு வராரு, கிஃப்ட் ஐட்டம் வேணும், பேண்டு வந்து கிஃப்ட் ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டப்பா டப்பாலாம் இருக்குதா, பாக்கெட் பாக்கெட்டாக கிஃப்ட் பேக்கிங் இருக்கு.
ஓகே.
சின்னதானும் சின்னது சின்ன பாக்கெட் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி குஷி.
ஒரு சின்ன பாக்கெட் கிஃப்டாக கொடுத்துக்கலாம்.
இதில் வந்து சின்ன பிள்ளைக்கு குஷி பின் வந்துடும், பேண்டு வந்துடும், சின்ன சின்ன பேண்டு வந்துடும், குஷி பின் வந்துடும், சொடக் பின் வந்துடும், எல்லாம் சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும்.
எல்லாம் வந்துடுது அவங்களுக்கு. ஓகே.
ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எடுத்த இது மாதிரி 1 ரூபா விற்கிற மாதிரி, 1 ரூபா விற்கிற மாதிரி பேண்டு கலரை பெல்ல கல்ல கல்லு கிடைக்கும்.
பேண்டு பிளாக்கு கலர் ரெண்டும் இருக்கு.
குவாலிட்டி கொஞ்சம் நல்லா.
ஓகே.
அடுத்து இந்த மாதிரி பொம்மை ஐட்டம் பாருங்க, சூப்பர் ஐட்டம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு, புதுசாக.
பொம்மை இது என்ன புதுசாக இருக்கு?
ரேட்டே கம்மி தான், ஷிப்பன் பெஸ்ட்டு, நல்லா இருக்கு பொம்மை. சின்ன பிள்ளைக்கு பின் தான், இதான் பின்னு பின்னு.
பின் அவ்வளோதான். ஓகே.
அடுத்து இந்த மாதிரி பூ ஐட்டம் சூப்பராக இருக்குது. பூ
பூவில் நிறைய மாடல் வந்திருக்கு.
நம்ம பூவில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. பின் இருக்குது, டிசைன் இருக்குது. இது பின்ன ஏழா கூட்டு இருக்குது.
ஓகே.
ஆமாம், இதே மாதிரி கோல்டன் பூ கேட்டால் கோல்டன் பூ இருக்குது. இப்போ கோல்டன் பூவில் இப்போ நல்லா மாடலாக ஓடுது இந்த கோல்டன் பூ.
கோல்டன் பூ. ஓகே. இப்போ உள்ள மாடல் இதெல்லாம்.
இப்போ வந்து இதே மாதிரி நீங்கள் போட்டு கோல்டனில் மேஸ் இருக்குன்னா அப்புறம் ரீத் கேட்டால் அந்த ரீத் கூட கிடைக்கும்.
ஓ,
பின்னில் காமிச்சல இதே மாதிரி பின்னில் இப்போ ரீத் இதில் வந்துருக்கு, latest model.
Silver gold ரீத்துல.
Gold silver நல்லா இருக்கும்.
ஓகே.
அடுத்து இந்த மாதிரி ரீத் கேட்டால் இந்த மாதிரி ரீத் கிடைக்கும். சின்ன பிள்ளைக்கு எலாஸ்டிக் மாதிரி பொம்மை மாதிரி வரும்ல, பொம்மை மாதிரி இந்த டிசைன் டிசைன் ஒரு ரேக்கில் போன 20 மாடல் மிக்ஸாக இருக்கும்.
அந்த ரீத்து
நீங்கள் அடுத்த மாதிரி வேறு வேறு மாடல் வந்துகிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக மாடல் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், இதை கொஞ்சம் லைட்டாக பட்டை கேட்டால் பட்டை கிடைக்குதா இந்த பொம்மை மாதிரி. இது மாதிரி நீங்கள் எவ்வளோ ரேக்கில் எடுத்தாலும் எவ்வளோ மாடல் வித்தியாசம் வித்தியாசம் தான் கிடைக்கும்.
ஓகே. இந்த மாதிரி இருக்குது எல்லாம்
ஆமாம், இதே மாதிரி கொஞ்சம் பெரிய ரேட் பார்க்கலாம், பெரிய ரீத் இருக்குது இதான்.
ரீத்து. ஓகே.
இது மாதிரி டை ரீத் ரொம்ப பேர் சிம்பிள் யூஸ் பண்ணுறதுக்கு வேணும், சிம்பிள் யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது சிம்பிள்.
தை ரீத்து. ஓகே.
அடுத்து இந்த பாசி ரீத்தா இப்போ ஃபேமஸாக ஓடி இருக்குது. பாசி குவாலிட்டி நல்லாயிருக்கும், பிறகு ஒரு தரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தா மாடல் மாடலாக இருக்கும் பாருங்க, ஃபுல்லாமே பாசி ரீத் தான்.
பாசி ரீத்து. ஓகே.
குவாலிட்டி ரீத் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கஸ்டமர் கேட்குறாரு ஒரு பீஸ் 42 ரூபா, 48 ரூபா, 20 ரூபா பீஸ்.
ஓகே.
இது மாதிரி கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், பெருசு குவான்டிட்டி நல்லா இருக்கும்.
இதெல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்குது.
பீஸ் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். 20 ரூபாவில் ஸ்டார்டிங், 48 ரூபா வரைக்கும் பீஸ் இருக்குது.
20 ரூபா சார். ஓகே. அதிகபட்சம்
அதுக்கு பஸ் எல்லாம் 48 ரூபா இருக்குது. இதெல்லாம் ரேட் கம்மி ஆகிடும் ஃபுல்லாக. 20 ரூபா, 20 இந்த ரீத்தெல்லாம் கம்மி ரேட். 20 ரூபா, 21 ரூபா, 18 ரூபா எல்லாமே இருக்குது.
அந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்குது.
இந்த மாதிரி இருக்குது.
ஆல்ரெடி இது
இப்போ நல்லா கொம்பு ரீத்து நல்லா இருக்குது. நீங்கள் ரீத்தில் ஏகப்பட்ட மாடல் இருக்கு, கணக்கு இல்லாத மாடல் இருக்குது, நிறையா இருக்குது பாருங்க.
கணக்கில் அது அப்படி சொன்ன மாதிரி நிறைய இருக்குது.
ஒரு காச்சு கஷ்டம் இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைங்க கேட்குறாரா, ஸ்கூல் பிள்ளைங்க, இப்போ பொம்மை டோரிமான் இருக்குது, சோட்டா பீம் இருக்குது.
ஆ
இது மாதிரி நிறைய பேர் கட்டி வராதா, பட்டா பூச்சி இருக்குது. இதே ரீத்து ஒன்று எடுத்தால் மூணு மாடல் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க.
ரேட்டு புது புது மாடல் ஏகப்பட்டது.
புது புது மாடல் வந்து ஏகப்பட்ட மாடல் இருக்குது. மாடல் பார்த்தா அந்த கணக்கே இல்லை, எவ்வளோ மாடல் இருக்குது. இது அவ்வளோ மாடல் காமிக்க முடியாது, இது மாதிரி மாடல் இருக்குது.
ஓகே ஓகே. ஆமாம், நிறைய இருக்கிறதுனால.
இது மாதிரி சின்ன பிள்ளைக்கு பாடுறது இது மாதிரி நல்லா ஓடுது.
ஓகே.
அடுத்து இது மாதிரி கிரீடம் பண்ணதான் கேட்டு வரான், கிரீடம் இருக்குது. இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க இதில் ஃபங்க்ஷன் கிரீடம் நல்லா போயிட்டு வருவார்.
ஸோ கிரீடம். ஓகே. கிரீடம் ரீத் அது.
இப்போ நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கேட்டால் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும்.
ஓகே. ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
ரேட் கம்மியாக இருக்கும்.
Okay G.